ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலான வீடியோ தான். போன வாரத்தில் வியாழக்கிழமையில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு Contest வந்து வைக்கிறோம். அந்த Contest-ல வந்து யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து அவங்கள சில பேரை செலக்ட் பண்ணிவிட்டு குலுக்கல் முறையில் யாரை வந்து பேர் விழுதோ அந்த பேர் உள்ளவருக்கு ஒரு Mturk யூஎஸ் அக்கௌண்ட் வந்து இலவசமாக கொடுக்க போகிறதா பேசியிருந்தேன். இந்த வீடியோ தான் அது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அஞ்சு பேர் செலக்ட் பண்ணி இந்த டப்பாக்குள்ளே போட்டிருக்கேன். இந்த டப்பாவை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டப்பாக்குள்ளே இத்தோடு தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறீங்க. அது வந்து இனிமேல் வந்து டெவலப் பண்ணுவோம். இதில் வந்து பாதி அளவுக்கு பாதி அளவுக்கு ஃபில் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து பேர் வந்து சேர்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ, இதுக்கு ஜாயின் பண்ணுற ஃபீஸும் இருக்குது. நீங்கள் வந்து அந்த கூகுள் ஃபார்மில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து சின்ன ஒரு டொனேஷன் அமௌண்ட்டு மாதிரி தான் இது. இதை வந்து நீங்கள் கொடுக்கறனால உங்களுக்கு பெரிய லாஸ் கிடையாது. இதை வச்சு தான் நம்ம வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ண முடியும். இது வந்து போக போக என்ன ஆகும் அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து அடுத்தடுத்த வாரத்தில் வந்து நம்ம அதிகமான நபர்களுக்கு கொடுக்க முடியும், ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களால் கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா இந்த சின்ன அமௌண்ட்டை கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, இந்த Contest, ஓகேங்களா? வாரம் வாரம் வியாழக்கிழமை கண்டிப்பாக தவறாமல் நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். வாரம் வாரம் வந்து இதே மாதிரி குலுக்கல் முறையில் செலக்ட் பண்ணிவிட்டு நான் கொடுப்பேன், ஓகேங்களா? இப்போதைக்கு ஒரே ஒரு நபருக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு அஞ்சு பேர்த்த நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அஞ்சு பேர்த்த வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டிருக்கேன். இந்த இது கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ குலுக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து ஒரு சீட்டை எடுக்கிறேன். ஸோ சீட் எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் இருக்கிற நேம் வந்து யார் நேம் இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த வாரம் இன்னைக்கு Mturk அக்கௌண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? அது ஒன் ஹவரில் வந்து அவங்க அவங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். இப்போ யாருங்கிறத பார்ப்போம். ஸோ பிரிச்சாச்சு. பேர் என்னென்னு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வினோத் சேலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ வினோத்துங்கிறவர் வந்து நம்மக்கிட்ட வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக ப ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அமௌண்ட் வந்து பே பண்ணி தான் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான், நான் சொன்ன மாதிரி நாற்பத்தொம்பது ரூபா. இது வந்து கூகுள் ஃபார்ம்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்கள் டீ நீங்கள் வந்து வெளிப்படையாக வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் டி டி நீ நீங்கள் வந்து நீட்டாக அதில் இருக்கும் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த பேர் உள்ளவர் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து அவர் பேர். ஸோ இது வந்து திருப்பி தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், க வந்து ஃப்ரண்ட் கேமரா இருக்கிறனால உங்களுக்கு வந்து திருப்பி தான் தெரியும். பேர் வந்து வினோத், நீங்கள் கரெக்டாக பார்த்து படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பேர் உள்ளவருக்கு இந்த வாரம் Mturk அக்கௌண்ட்டு ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ அடுத்த வாரம் வியாழ வியாழக்கிழமை வந்து இன்னும் அடிஷ்னலாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து நம்மக்கிட்ட அமௌண்ட்டு உங்களால் கட்ட முடியுது, என்னால் அக்கௌண்ட்டு வாங்குறதுக்கு என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நான் வாங்குவேன்னு சொல்லி நினைக்கிறவங்க யாரெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறீங்களோ, நம்ம வீடியோ ரெஃபர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க பேரையும் வந்து இந்த குழுக்கள் வந்து நம்ம இப்போ சீட்டு எழுதி போட்டு யார் பேர் விழுதோ அவங்களுக்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆன்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னென்ன பண்ணுங்கிறத ரூல்ஸை வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோ சொல்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்ம சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷோ ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் வந்து அந்த கூகுள் ஃபார்மில் அப்லோட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பேர் வந்து இதில் ஆட் பண்ணப்படும். இந்த பாக்ஸ்குள்ளார ஆட் பண்ணிவிட்டு யார் பேர் விழுதோ அவங்களுக்கு தான் அந்த Mturk Account-ஐ ஃப்ரீயாக கொடுக்க முடியும். ஓகேங்களா? இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும். எல்லாம் கான்டெஸ்ட்னா அப்படி தான் இருக்கும், அதே தான் இதுவும், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இங்கே இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. ஸோ thanks for வாட்சிங். Bye friends.